வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ராஜா நகர் டிடிசிபி லேஅவுட்டு. ராஜா நகர் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஏரியா. ஏன்னா வந்து டிடிசிபி லேஅவுட்டில் ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்க ஏரியாவில் இது ஒன்று. இந்த ராஜா நகர்லேயே வந்து ரெண்டு ரெண்டு சென்டாக ஒரு ரெண்டு ஃப்ளாட்டு சேர்ந்தாப்புல சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருபத்தி மூணு அடி தார் ரோடு எல்லாமே. ராஜா நகர் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வீடுகள் வந்திருக்க ஏரியா. வீடுகள் சேல்ஸு கிடையாது, இடங்கள்லாம் இருக்குது, ஒன்று ரெண்டு இருக்குது. ஃப்ளாட்டுகள் ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்க ஒரு ஏரியா. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தாலும் சரி, இல்லை உடனே வீடு கட்டினாலும் சரி, ஒரு சூப்பரான ஏரியா, சூப்பரான லொக்கேஷன். குத்துக்கல் வலசை ரவுண்டராக அப்படியே பக்கத்துலேயே இருக்குது. வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ராஜா நகர் வந்துடும். டிடிசிபி லேஅவுட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஃப்ளாட் வாங்குறதுக்கே லோன் கிடைக்கும். இடம் வாங்குறதுக்காக மட்டுமே லோன் கிடைக்கும். ரெண்டு பிளாட்டு வடக்கு பார்த்து தெற்கு பார்த்து மெயின் ரோடு, மெயின் ரோட்லேருந்து அப்படியே பக்கத்தில் முன்னாடியே வந்துடும் இந்த ஃப்ளாட் வந்து. இது வந்து தெற்க பார்த்த பிளாட்டு. அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ஃபென்சிங் இருக்குது. இருபத்தி ஆறுக்கு முப்பத்தி எட்டு இருக்குது. இருபத்தாறு அடி முன் முகப்பும் நீளம் முப்பத்தெட்டும் இருக்குது. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு சூப்பரான வீடு கட்டுறதுக்கு ஒரு சூப்பர் ஃப்ளாட்டு. தெற்கு பார்த்த பிளாட்டு, இருபத்தி மூணு அடி ரோடு. ரெண்டு பக்கமும் இருந்து வந்துடலாம். நீங்கள் சுற்றி வந்துடலாம். மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா மொதல் ரைட்டு, மொதல் லெஃப்ட்டு, மொதல் லெஃப்ட்டில் மொதல் ரைட்டு, ரோட்டுக்கு முன்னாடியே வந்துடும். ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு மிடில் கிளாஸுக்கு ஒரு சூப்பரான ஃப்ளாட்டு. ரெண்டு பிளாட்டு, முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று இருக்குது. முன்னாடி உள்ளதில் வேலி போட்டு வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கம் மட்டும் வேலி இல்லை, ரெண்டு பக்கம் வேலி இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் ஃபியூச்சரில் என்னைக்காவது வீடு கட்ட நினச்சா கூட இப்போவே எடுத்து போடலாம். D T C P layout, D T C P approval plot. நாலு பக்கமும் கல் கரெக்டாக ஊனி வச்சுருக்காங்க எல்கைக்கு. இதுக்கு அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஃப்ளாட்டு, வடக்கு பார்த்த பிளாட்டு. முதல்ல பார்த்தது தெற்கு பார்த்த பிளாட்டு, இது வடக்கு பார்த்த பிளாட்டு. சேர்ந்தாப்புலே இருக்குது. நீங்கள் சேர்ந்து வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனியாக வாங்கிக்கலாம். இந்த பிளாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா மூன்றரை சென்ட்டு. தெற்கு பார்த்தது ரெண்டு புள்ளி இருபது சென்ட்டு, இது வந்து மூணு சென்ட்டு, மூன்றரை சென்ட்டு. இதுலேயும் கரெக்டாக கல் ஊனி வச்சுருக்காங்க. இதுவும் இருபத்தி மூணு அடி ரோடு தான். இது இன்னும் முன்னாடியே வந்துடும், மொதல் ரோட்லேயே வந்துடும். இது இதுதான் பிளாட்டு. இந்த கல்லுலேருந்து இந்த கல் வரைக்கும் இருக்குது. இந்த பிளாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றுக்கு அறுபத்தி எட்டு இருக்குது. கரெக்டாக ஒரு மூணே கால் டு மூன்றரை சென்ட்டுக்குள்ளே இருக்கும் கரெக்டான அளவு. பாதை இருபத்தி மூணு அடி பாதை. இது போக ராஜா நகரில் ரெண்டு ரெண்டு சென்டாக ஒரு நாலு ஃப்ளாட்டும் மூணு சென்டில் ஒரு ஃப்ளாட்டும் நம்மகிட்ட சேல்ஸுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ராஜா நகரில் ஒரு வீடும் சேல்ஸுக்கு இருக்குது. இன்றைக்கி எல்லாமே இடம் பத்து ரூபாய்க்கு மேலே போயிருச்சு ராஜா நகர் பொறுத்தளவு. நீங்கள் விசாரிச்சுக்கலாம் உள்ள.
தண்ணி பிரச்சனை இல்லாத ஒரு ஏரியா ராஜா நகர். குத்துக்கல் வலசை ரவுண்டனாலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எண்ணூறு மீட்டர் இருக்கும். ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளே தான் இருக்கும். போக்குவரத்து பிரச்சனை கிடையாது. ஸ்கூல் காலேஜஸ் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. குத்துக்கல் வலசை தென்காசி மாவட்டத்தில் ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்க ஒரு ஏரியா. தெற்கு பார்த்தோம்னா சூப்பராக இருக்குது. ரெண்டு புள்ளி இருபது சென்ட் கரெக்டாக ரெண்டு புள்ளி இருபது பாயிண்ட்டு இருபத்தாறுக்கு முப்பத்தெட்டு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாலு மலை தொடர்ந்து ரெண்டு ரெண்டு சென்ட்டாக இருக்குது. நீங்கள் மொத்தமாக வாங்கி போட்டாலும் வாங்கி போடலாம், இல்லை தனித்தனி பிளாட்டுகளாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டாலும் போடலாம். ரெண்டு சென்ட் பிளாட்டு சீக்கிரத்தில் கிடைக்காது. ராஜா நகரில் ரெண்டு cent plot D T C approval plot இருக்குது, அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பதினோரு லட்ச ரூபாய் கேட்குறாங்க சென்ட்டுக்கு. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். நீங்கள் விலை விசாரிச்சுக்கலாம் லோக்கலில். தேவைப்படுறவங்க நேரில் இடத்த விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். லோன் பண்ணனா கூட நம்மளே இடத்துக்கு லோன் வாங்கி தரோம். இது எல்லாமே ரெண்டு ரெண்டு சென்ட். மொத்தத்தில் இதில் ஒரு அஞ்சு பிளாட் இருக்குது. ஒரு பிளாட்டு மூன்றரை சென்டில் இருக்குது. இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கிறனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.